வணக்கம்ங்க. AK Kumar Real Estate, உங்கள் ஏகே குமார் பேசுகிறேங்க. நாம் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1 ஏக்கர் 25 சென்ட் தென்னந்தோப்புங்க. இப்போ மரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 வயசாச்சுங்க. இன்னும் ஒரு வயசில் இந்த மரம் போகிறெல்லாம் பாலை வந்துடுங்க. இல்லை பாலை வந்துருச்சுங்க, இன்னைக்கு காப்புக்கு வந்துடுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனி போர், தனி சர்வீஸுங்க. 5 HP இருக்குதுங்க. சுற்றி பென்சிங் பண்ணியிருக்கிறாங்க. நீட்டாக ஜம்முன்னு பொட்டி மாதிரி 4 சதுக்கமாக இருக்குதுங்க. பாருங்க, நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவில் இருக்குதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக போர் வந்துருங்க. இதனோட விலைன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக 60 லட்ச ரூபா கேட்குறாங்க. இது பிக்சடு இல்லைங்க, இது நெகோசியபிள் தானுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்லேருந்து ஒரு 6 டு 7 கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த தோப்புக்கு வந்துடலாமுங்க. பாருங்க, நல்லா வந்து தொட்டி போட்டு ஜம்முன்னு வச்சுருக்காங்க. இந்த தோப்பு பார்க்குறாப்புன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 98 43 43 77 70ங்க. பாருங்களேன், கேட்டெல்லாம் போட்டு ஜம்முன்னு இருக்குதுங்க.